Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டியான கத்திரிக்காய் கொஸ்து தான் செய்கிறோம். இது வந்து நல்லா பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ் இது. வாங்க இது எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் கொஸ்து செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு 75 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். இதிலே வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இதில் ஒரு 5 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். ஒரு 2 பச்சை மிளகா, இதில் வந்து ஒரு கேரட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கணும், அதையும் நம்ம இதிலே போட்டுடலாம். கத்திரிக்காய் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 மீடியம் சைஸ் கத்திரிக்காய், அதையும் நம்ம இதிலே போட்டுடுறேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடலாம். தேவையான அளவு சால்ட்டு. இப்போ இது போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம ஒரு 3 விசில் வச்சு நல்லா இதை வேக வச்சுக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு நம்ம நல்லா தண்ணி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு திட்டமாக ஊற்றிக்கணும், இது நல்லா மூழ்கிற அளவுக்கு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து கடுகு, சீரகம், இது வந்து நல்லா பொரியட்டும். இதுலேயே 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கணும். கருவேப்பிலை, மீடியம் சைஸ் தக்காளி 2, அதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். இது வதங்கிறதுக்கு இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுடலாம். இது வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம காய்ங்க பருப்பு வேக வைக்கும்போது நம்ம சால்ட்டு போட்டோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, இதையும் போட்டு நம்ம நல்லா அப்படியே வதக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி விட்டு இந்த தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் அப்படியே நல்லா வதங்குற மாதிரி இருக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி விட்டு இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்துடுச்சு பாருங்க. இதிலே வந்து நம்ம இந்த வேக வச்ச பருப்பு காயங்களெல்லாம் இதில் ஊற்றிடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி, இதை நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி நல்லா தூவிக்கலாம். இதிலே வந்து ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுடலாம். கடைசியாக இறக்கும்போது ஊற்றி ஆஃப் பண்ணணும். அவ்வளோதான், இந்த கத்திரிக்காய் கொஸ்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அருமையான டேஸ்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.